மிகுந்த மன உளைச்சலில் இருக்கக்கூடிய துலாம் ராசி நேர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிகமான பாதிப்புகளை சந்தித்த துலாம் ராசி நேர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு விடிவு காலம் அப்படிங்கிறது பிறக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் இந்த மிகுந்த மன உளைச்சல் அப்படின்னு சொல்றேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல குரு பகவான் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்திற்கு சென்று பல விதங்களில் ஏமாற்று வேலைகளை செய்து விட்டார் அப்படின்னே சொல்லலாம். தொழில் ரீதியா ஏமாற்றம், குடும்ப ரீதியாக ஏமாற்றம், பண ரீதியான ஏமாற்றம், லாஸ்ட்ல மகிழ்ச்சி என்பதை திரைமறைவில் கூட காட்டவில்லை. ஒரு பேருக்கு கூட சந்தோஷத்தை கனவுல கூட அனுபவிக்காத துலாம் ராசி நேர்களே, படுத்த நிம்மதியான தூக்கம் கூட கிடையாது. எப்போதுமே ஒரு படபடப்பு, ஒரு பயம், இதான ஒரு விஷயம் முடியலையேங்கிற ஒரு ஏக்கமும் அதிகமாக துலாம் ராசிக்கு இருந்துகிட்டே இருந்தது. துலாம் ராசியை பொறுத்த பல தெய்வங்கள் உறுதுணையாக இருந்தாலும் முருகப்பெருமானின் துணை துலாம் ராசிக்கு கட்டாயம் இருக்க வேண்டும். இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே ஓம் சரவண பவ அப்படிங்கிற வேர்டை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. உங்களுடைய மன உளைச்சலை கண்டிப்பாக முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார் அப்படிங்கிறதோட இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்றேங்க. இந்த வீடியோவை கட்டாயமா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பா உங்களுக்கு உதவியா இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது திருமண வாழ்க்கையில் ஏமாற்றம், திருமண வாழ்க்கையில் தோல்வி, முக்கியமா நீங்க ஆசைப்பட்ட ஒரு விஷயம், எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடக்காம போயிருக்கும். அப்படியே நடந்த சுப நிகழ்ச்சிகளில் ஒரு நம்பிக்கை இல்லாம இருந்திருக்கும். அதையும் தாண்டி இன்னொரு விஷயம், பேருக்கு சில பேருக்கு லைஃப்ல ஒண்ணுமே இல்லாம கடனையும் பிறரிடம் இருந்து வெறுப்பையும் சம்பாதித்து கொண்டு ஏதோ வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு முழுவதுமான ஒரு விடிவு காலம், ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி அப்படிங்கிறது கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒவ்வொரு துலாம் ராசிக்காரர்களுக்கும் கொடுக்க போகிறது அப்படிதான் உண்மை. நம்ம ஒரு வீடியோவை ரெண்டு விதமா பார்க்கணும். ஒண்ணு எப்படி இருக்கும் அப்படிங்கறத பார்க்கணும், என்ன செஞ்சா இந்த மன உளைச்சல்ல இருந்து விடுதலை கிடைக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். வீடியோ முழுவதும் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு வீடியோ புரியும்னு நம்புறேன். அதாவது திருமண வாழ்க்கையில் ஏமாற்றல் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நிறைய நடந்திருக்கும். நிறைய துலாம் ராசினியர்களுக்கு டிவோர்ஸ் அப்படிங்கிறது ஆயிருப்பீங்க, நிறைய பேர் பிரிஞ்சிருப்பீங்க. தன்னுடைய கணவரும் மனைவியுமே சரி, அவங்க செய்யற தவறான நடவடிக்கைகளும் சரி, அவங்கள்ட்டேருந்து சில விஷயங்கள் பிடிக்காம வெளில வந்திருப்பீங்க. ஒரு சில பேர் குடும்பத்துல பேருக்கு வாழ்வீங்க. உங்களுக்கு மன ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவுமே பிடிக்காம தான் வாழ்ந்துட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய பணம், பணம்ங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும். இந்த பணம் ஏன் இவ்வளவு பிரச்சனையா இருக்கு, ஏன் இவ்வளவு கடன் வந்ததுன்னு உங்களால ஒரு நிமிஷம் உட்கார்ந்து சிந்திச்சா கூட ஆன்சர் கிடைக்காது. அந்த அளவுக்கு ஃபினான்ஷியலா ரொம்ப டைட். கொடுத்த பணம் வராம ஏமாறுறது, அந்த பணம் வருமா வராதா அப்படிங்கிற ஒரு கவலை. அதே மாதிரி ஒரு சில பேருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண காசு, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேண்டிய காசு, இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய வேலை வாய்ப்பு, வேலையில ஒரு ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கும். இன்னும் ஒரு துலாம் ராசிக்காரங்கெல்லாம் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி ஏமாந்துட்டு உட்கார்ந்துருக்காங்கிறத விட வேலையே இழந்துட்டு உட்கார்ந்துருப்பாங்க. வேலை இல்லாம கூட இருப்பாங்க. இருக்கின்ற வேலை இன்னைக்கு இருக்குமா நாளைக்கு இருக்குமா நம்ம இருப்போமா அப்படிங்கிற லெவலுக்கு இருப்பாங்க. உடல் ரீதியான பிரச்சனைகள் சில இருக்கும். அந்த உடல் ரீதியான பிரச்சனைகள்லேருந்து எப்ப வெளில வர்றது அப்படிங்கிறதுக்கு ஒரு பயம் இருக்கும். இன்னும் சில துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு முதுகு வலிக்குது, தலை வலிக்குது, நம்மளுக்கு வேற ஏதோ பெரிய பிரச்சனை இருக்கோ அப்படிங்கிற ஒரு அலசல் உள்ளுக்குள்ள அதிகமாக இருக்கும். வெளிநாடு வாழ்க்கை அதெல்லாம் கிடைக்குமா அப்படிங்கிற கனவு இருந்திருக்கும். நிறைய பேருக்கு பாஸ்போர்ட் எடுத்து கூட பிரயோஜனம் இல்லாம இருப்பீங்க. உங்களுடைய பொருளாதாரம், பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு பிஸ்னஸ்ல ஏமாத்துதல், கூட்டு தொழிலாளி ஏமாற்றுதல், அதே மாதிரி கொடுத்த பணம் வராம சரி வரா வராம இருக்கிறது, நிறைய இடத்துல பணம் முடங்கி போறது, தேவையில்லாத எதிரிகள், தேவையில்லாத உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பணம் விரயம், மன விரயம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். ஒரு லேண்ட்ல அட்வான்ஸ் கொடுத்து அதுல இருந்து வெளில வர முடியாம இருக்கும். ஒரு காதலை சொல்லி அந்த காதலை முடிவுக்கு கொண்டு வர முடியாமல் போராடுவீர்கள். திருமண வாழ்க்கையை தான் போர் அடிக்குதுன்னு பார்த்தா காதல் வாழ்க்கை ஏமாற்றத்தை கொடுத்துரும். ஒரு மனிதனால ஒரு முறை திருமணம் செய்ய முடியும், ஒரு முறை காதல் செய்ய முடியும். இரண்டு முறை திருமணம் செய்தவர்களும் ஏமாறுகிறார்கள், இரண்டு முறை காதல் செய்தவர்களும் தோல்வியுறார்கள். அந்த துலாம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஏதான ஒண்ணு ஒண்ணு சாப்பிட்ற சாப்பாடு சந்தோஷமா இருக்கணும், கூட பேசுறவங்க சந்தோஷமா இருக்கணும், இருக்கிற காசு தேவையில்லாம செலவாகாம இருக்கணும். இல்லையா எதுவுமே வேண்டாம், ஒரு மன உளைச்சல் இல்லாம ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்கினோமா அப்படிங்கிற அந்த நிம்மதி கூட இருக்காது. இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒவ்வொரு துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. முக்கியமான விஷயம் என்னன்னா மன உளைச்சல்லேருந்து ஒரு விடுதலை. அதுக்கு ரெண்டே காரணம் தான். ஒண்ணு, குரு பகவான் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்திலிருந்து ஒன்பதாம் இடம்ங்கிற பாக்கியஸ்தானத்திற்கு செல்கிறார். அஷ்டமம் அப்படிங்கிறதுல சந்திரன் இருந்தாலே சந்திராஷ்டமம்னு சொல்றோம். குருவே தனக்காரகன், யோகக்காரகன். அவர் போய் இந்த இடத்துல எட்டுல உட்கார்ந்ததுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதும் சொல்றேங்க, உங்களை ரொம்ப கேவலப்படுத்தி, அசிங்கப்படுத்தி, அவமானப்படுத்தி லாட்ரி சீட்ல பணம் உழுந்து எடுக்க முடியாம ஒரு நபரால இருந்ததுன்னா அது துலாம் ராசிக்காரங்களா தான் இருந்தது. எந்த ஒரு செயலையும் செய்ய முடியாது. நீங்க நாளைக்கு இந்த விஷயத்தை எனக்கு கன்ஃபார்மா தெரியும், இதை முடிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சா கூட முடிக்க முடியாது. வீடு கட்ட நினைத்து பலரும் தோல்வி விட்டுருப்பார்கள். மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சு கிடைக்கவே கிடைக்காது போ வேஸ்ட்டுங்கிற நிலைமைக்கு போயிருப்பாங்க. பிடிச்ச ஒருவரிடம் பேசி பேசி கன்வின்ஸ் பண்ணி கன்வின்ஸ் பண்ணி அவருக்காக வாழ்ந்து வாழ்ந்து சாக்ரிஃபைஸ் பண்ணி அழுது ஓஞ்சிருப்பாங்க. இண்டிவிஜுவலா சொல்ல போனா யாருக்காக வாழ்றோம், யாருக்காக இருக்கோம், யாருக்காக பேசுறோங்கிற அந்த எண்ணம் வந்திருக்கு பாருங்க. அந்த எண்ணத்திற்கு பதிலே இல்லாம போயிருக்கும். வெளிப்படையா சொல்லணும்னா தவறான முடிவு எடுக்காம வந்து துலாம் ராசிக்காரங்க இன்னைக்கு போறாங்க பாருங்க, இதுவே ஒரு பெரிய சாதனை தான். அந்த அளவுக்கு மன உளைச்சல் அதிகமாக இருந்திருக்கும். இந்த மன உளைச்சலுக்கு ஒரு நிம்மதி, ஒரு விடிவு காலம் பிறக்கணும் அப்படின்னா அந்த துலாம் ராசிக்காரர்களுடைய எண்ணம் ஈடேறணும். அந்த எண்ணம் ஈடேறணும் அப்படிங்கிறத தாண்டி அவங்களுடைய சிந்தனை செயலும் ஒரு ஒரு நிமிஷமும் அவங்களுக்கு பாசிட்டிவிட்டியை கொடுக்கணும். அந்த பாசிட்டிவிட்டிக்கு தான் நீங்க ரெண்டு விஷயங்கள் செய்யணும். ஒண்ணு, முதல் விஷயம், துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிபதி அப்படிங்கிறது சுக்கிர பகவான். காலபுருஷ தத்துவத்தின்படி ஏழாவது ராசி. இந்த துலாம் ராசிக்காரங்க ரொம்ப அடுத்த லெவலுக்கு நிம்மதியா இருக்கிறதுக்கும் சரி, துலாம் ராசிக்காரங்க நினைச்சது நடக்கிறதுக்கும் சரி, முருகப்பெருமானுடைய அருள் இருந்தா ரொம்ப ஈஸியா நடக்கும். ஆதி இதிகாசங்களிலும் சரி, உங்களுடைய பஞ்ச விஷயங்களிலும் சரி, புராணங்களிலும் சரி, துலாம் ராசி அப்படின்னு சொன்னாலே திருத்தணி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் நிறைய கோவில்ல நிறைய வீடியோஸ்ல இதுதான் மெயினா சொல்றேன். இந்த திருத்தணி முருகனை சென்று துலாம் ராசிக்காரர்கள் வழிபடும் போது வாழ்க்கை மிக மிக அருமையாக இருக்கும். சஷ்டி விரதம் இருக்கும் போது உங்களுடைய எதிரிகளின் தொல்லை குறையும். வளர்பிறை சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கி வந்தால் தொழில் முன்னேற்றமும் சரி, குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். கிருத்திகை விரதம் இருந்தால் தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறும். பூச தினத்தன்று அன்னதானம் பண்ணா உங்களுடைய குடும்பத்துல செல்வம் பெருகும். அதே மாதிரி வேல்மாறல் வேல்மாறல் படிக்கக்கூடிய ஒவ்வொரு துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் கண்டிப்பாக சொல்கிறேன், உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நீங்க எந்த அளவுக்கு மன உளைச்சல் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு முருகப்பெருமானுடைய அருள் கண்டிப்பாக இருக்கும் பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒரு அருமையான ஆண்டாக கண்டிப்பாக தொடங்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஓம் சரவண பவ அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோல உங்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.